அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எண்பத்தி ஒன்பது, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் மூணு. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் நபியுடைய தந்தை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பன்னெண்டாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஏற்கனவே இந்த விளக்கத்தை கொஞ்சம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் அதிகமாக சொல்லப்படுவார். அதில் ஒரு சில செய்திகளை மட்டும் திருமறை சொல்வதை இங்கே நாம் நினைவுபடுத்துகிறோம். அதாவது, என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களையும் சந்திரனையும் சூரிய சூரியனையும் நான் கனவில் கண்டேன், அவைகள் எனக்கு பணிய கண்டேன் என்று யூசுப் தமது தந்தையிடம் கூறியதை நினைவூட்டுவீராக. என் அருமை மகனே, உனது கனவை உனது சகோதரர்களிடம் கூறாதே, சொல்லிவிடாத யார்ட்டையும், அவர்கள் உனக்கு எதிராக கடும் சூழ்ச்சி செய்வார்கள். சைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரி என்று அவர் தனது மகனுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார். இவ்வாறே உன்னை உனது இறைவன் தேர்வு செய்திருக்கிறான், பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை உனக்கு கற்றுத்தருவான். இதற்கு முன் உனது தந்தையரான இப்ராஹிம், இஸ்ஹாக் ஆகியோருக்கு தனது அருளை நிறைவு நிறைவுபடுத்தியது போல் உன் மீதும் யாக்கூபின் குடும்பத்தார்கள் மீதும் தனது அருளை அவன் நிறைவுபடுத்துவான். உனது இறைவன் அறிந்தவன் ஞானமிக்கவன் என்றும் அவர் கூறினார் என்று பன்னெண்டாவது அத்தியாயம் நாலு அஞ்சு ஆறு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டும் இல்லாமல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனை பிரிந்து கவலைப்பட்டார்கள் என்பதையும் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் தந்தையிடம் இதை கூறிய போது, அப்படியல்ல, உங்கள் உள்ளங்கள் ஒரு காரியத்தை செய்ய தூண்டிவிட்டன, எனவே அழகிய பொறுமையை கடைபிடிப்பீரியா, அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் என்னிடம் சேர்க்க கூடும், அவன் அறிந்தவனும் ஞானமிக்கவனும் ஆவான் என்று அவர் தந்தை கூறினார். அவர்களை விட்டும் அவர்கள் ஒதுங்கி கொண்டார். யூசுஃபுக்கு ஏற்பட்ட துக்கமே என்ற கவலையால் அவரது கண்கள் வெளுத்தன. அவர் துக்கத்தை அடக்கி கொள்பவராக இருந்தார். மேலும் அல்லாஹ்வின் மீது ஆணையாக உமது உடல் மெல்லிய மெலியும் வரை அல்லது நீர் இறந்து செத்து மடியும் வரை யூசுஃபை நினைத்து கொண்டே இருப்பீர்கள் போலும் என்றும் அந்த மற்ற மகனார்கள் கூறினார்கள். எனது துக்கத்தையும் எனது கவலையும் அல்லாவிடமே முறையிடுகிறேன், நீங்கள் அறியாததை அல்லாவிடமிருந்து நான் அறிகிறேன் என்றும் அவர் கூறினார். என் மக்களே, நீங்கள் சென்று யூசுஃபையும் அவரது சகோதரரையும் நன்றாக தேடுங்கள், அல்லாவின் அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். ஏக இறைவனை மறுக்கும் கூட்டத்தை தவிர வேறு எவரும் அல்லாவின் அருளில் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்று பன்னெண்டாவது அத்தியாயம் எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.